ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் என் ரியல் லைஃப்பில் நான் வார செலவுகள்லேருந்து சேவ் பண்ணக்கூடிய 2 சூப்பரான சேவிங்ஸை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த சேவிங்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது வருஷத்துக்கு 6000த்துலேருந்து 8000 வரையும் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். அது என்ன சேவிங்ஸுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோ எல்லாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். என் சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நான் சேல்ரி வந்த அன்றைக்கி ஈவினிங்கே என் ஹஸ்பண்டுக்கிட்ட பாதி கேஷாகவும் பாதி வந்து என் அக்கௌண்ட்லேயும் தான் நான் பணம் வாங்குவேன். அன்றைக்கி ஈவினிங்கே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எப்போவுமே வந்து ஹோட்டலில் தான் வாங்கிக்கிட்டு வருவோம். மாதத்துக்கு ஒரு முறை வெளியே ஃபுட்டு சாப்பிடுவோம். அதோட கொஞ்சம் ஸ்நாக்ஸும் வாங்கிக்கிட்டு வருவோம். இதே மாதிரி தான் இந்த மாதமும் என் ஹஸ்பண்டு கொஞ்சம் கேஷாக கொடுத்தாரு, கொஞ்சம் அக்கௌண்ட்டில் கொடுத்தாரு. நான் கேஷாக ஏன் வாங்குறேன்னா கேஷில் தான் நான் செலவுகளே பண்ணுவேன். வார செலவுகள்லாம் நம்ம கேஷில் பண்ணும் பொழுது தான் நம்மளால் சேவ் பண்ண முடியும். இதுவே அக்கௌண்ட்டில் வச்சுருந்தோம்னா எவ்வளோ அமௌண்ட்டு போச்சு, மீதி அமௌண்ட்டு அக்கௌண்ட்லேயே இருந்து அதுவும் செலவாகுன்னு சொல்லிட்டு தான் நான் வார செலவுகள், கிராசரி இதுக்கெல்லாம் வந்து நான் கேஷாக எடுத்துகிட்டு வர சொல்லி அந்த அமௌண்ட்டை நான் ஸ்ப்ளிட் பண்ணி வைப்பேன். ஒரு வாரத்துக்கு காய்க்கு எவ்வளோ ஆகும், பழத்துக்கு எவ்வளோ ஆகும், ஸ்நாக்ஸ் வாங்க எவ்வளோ ஆகும்னு சொல்லி நான் ஸ்ப்ளிட் பண்ணி வைப்பேன். அதே மாதிரி தான் கிராசரிக்கும் வைப்பேன். நான் வந்து வார செலவுகளில் எவ்வளோ ஸ்ப்ளிட் பண்ணி வைக்கிறேனோ அந்த அமௌண்ட்டை மட்டும்தான் அந்த வாரத்துக்கு நான் எடுத்துகிட்டு போய் செலவு பண்ணுவேன். காய்கறியெல்லாம் வாங்கினேன்னா நான் எப்போவுமே ஹோல்சேல் ஷாப்புக்கு தான் போவேன். பெரிய ஹோல்சேல் ஷாப்பு, அங்கேருந்து சின்ன சின்ன கடைகளுக்கு போகிற கடைக்கு போனால் தான் நம்மளால் சேவ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நான் பெரிய ஹோல்சேல் ஷாப்புக்கு வாரமானால் நான் எவ்வளோ செப்ரேட் பண்ணி வச்சுருக்கணும் வார செலவுகளுக்கு அந்த பணத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு நான் ஃபேமிலியோட வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்க போவேன். அப்படி வாங்கும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த பணத்தை மட்டும் கொடுத்து வாங்குறதுனால எக்ஸஸாக எந்த ஒரு திங்ஸும் வாங்கிக்கிட்டு வர மாட்டேன். என்னென்ன காய்கறி வேணுமோ, என்ன பழம் வேணுமோ அதை மட்டும்தான் வாங்கிக்கிட்டு வருவேன். எக்ஸஸாக வாங்கி வச்சு ஃப்ரிட்ஜில் நான் ஸ்டோர் பண்ண மாட்டேன். அதோட நான்வெஜ்ஜுக்கு எவ்வளோ ஒதுக்கணும் அந்த பணத்தை மட்டும் எடுத்துகிட்டு போய் நான்வெஜ்ஜு வாங்கிக்கிட்டு வருவேன். இது மாதிரி வார செலவுகள்லேருந்து மீதி ஆகிற சேவிங்ஸை சேவ் பண்ணுற ஃபஸ்ட்டு சேவிங்ஸு இந்த உண்டியல் சேவிங்ஸு. இந்த உண்டியலில் தான் நான் இது மாதிரி காய்கறி, பழம் வாங்கினது போக மீதி ஆகிற சேஞ்சஸ் இருக்கும் இல்லைங்களா, 10 ரூபாய், 20 ரூபாய், 30 ரூபாய், அது மாதிரி சேஞ்சஸ் எல்லாம் என்ன பண்ணுவேன்னா இந்த உண்டியலில் நான் போட்டுக்கிட்டே வரேன். நான் 2 வருஷமாக இந்த உண்டியல் சேவிங்ஸை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரேன். வார செலவுகளில் மீதி ஆகிற சேஞ்சஸை போடுறது. இது மாதிரி வார செலவுகளில் போடுற இந்த 10 ரூபாய், 20 ரூபாயெலாம் குறிப்பிட்ட காலத்துலலாம் நம்மளால் வந்து பெரிய அமௌண்ட்டாக பார்க்க முடியாது. அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த உண்டியலை உடைப்பேன். போன வருஷம் கூட நான் உண்டியலை ஓப்பன் பண்ண வார செலவுகளில் மீதியான சேஞ்சஸை மட்டும் நான் சேவ் பண்ணதே 3000 ரூபாய் கிட்ட.
இந்த வருஷம் ஜூன் மந்த்தே இந்த உண்டியலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு மே மந்த்து இந்த உண்டியலை ஓப்பன் பண்ணி எவ்வளோ அமௌண்ட் இருந்துச்சுன்னு நான் வீடியோவாக போடுறேன். இது வந்து வார செலவுகளில் மீதி ஆகிற சேஞ்சஸை சேவ் பண்ணக்கூடிய ஃபஸ்ட்டு சேவிங்ஸு. ரெண்டாவது சேவிங்ஸு ஒரு சூப்பரான சேவிங்ஸு. கேலண்டர் மெத்தடை நான் ஃபாலோ பண்ணி வாரமானால் நான் எப்படி சேவ் பண்ணுறேன்னு இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாரமானால் நம்ம வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டை சேவ் பண்ண முடியும். அந்த கேலண்டர் மெத்தடை யூஸ் பண்ணி அது எப்படி நான் சேவ் பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம். ரெண்டாவது சேவிங்ஸ் என்னன்ட்டு. இதுதான் என்னுடைய ரெண்டாவது வார சேவிங்ஸு. இந்த சேவிங்ஸை நம்ம இந்த புது வருஷத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் கூட ஈஸியாக நம்மளால் சேவ் பண்ண முடியும். நான் இந்த வருஷம் 2025 ஜனவரியிலேருந்து இந்த சேவிங்ஸை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரேன். இப்போ நியூ இயரில் புதுசாக நீங்கள் ஒரு சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா அந்த சேவிங்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் 6000 ரூபாய்க்கு மேலே சேவ் பண்ண முடியும் இந்த சேவிங்ஸில் மட்டும், சேஞ்சஸ் இல்லாமல். எப்படி இந்த சேவிங்ஸை நம்ம ஃபாலோ பண்ணலாம், நான் எப்படி ஃபாலோ பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து மந்த்து, அதுக்கப்புறம் வீக்ஸு, அமௌண்ட்டுன்னு நம்ம எழுதிக்கணும். மாதமானால் அந்த மாதத்தில் எத்தனை வாரம் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நான் வந்து ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரையும் எழுதியிருக்கேன். ஒவ்வொரு மாதத்தையும் நான் எழுதியிருக்கேன். இது மாதிரி வந்து நீங்களும் ஜனவரியிலேருந்து ஒவ்வொரு மாதத்தையும் இது மாதிரி எழுதிக்குங்க. வீக்ஸில் என்ன எழுதணுன்னா, ஜனவரி அப்படின்னா ஜனவரியில் எத்தனை வாரம் இருக்குன்னு பாருங்கள். 4 வாரம். பிப்ரவரியில் 4 வாரம், மார்ச்சில் 5 வாரம், ஏப்ரலில் 4 வாரம், மே மந்த்து 4 வாரம், ஜூன் 5 வாரம், ஜூலை 4 வாரம், ஆகஸ்ட் 5 வாரம், செப்டம்பர் 4 வாரம், அக்டோபர் 5 வாரம், நவம்பரும் வந்து 5 வாரம் இருக்கும், டிசம்பர் 4 வாரம். ஆக மொத்தம் இது மாதிரி வந்து வாரங்களை நம்ம எழுதிக்கும் பொழுது ஈஸியாக நம்மளால் சேவ் பண்ண முடியும். நான் ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணதுனால ஜனவரியில் நான் சேல்ரி வந்த உடனே எத்தனை வாரம் இருக்குன்னு பார்த்தேன். எத்தனை வாரம்? 4 வாரம் இருக்குது. 4 வாரம்னா நான் 5 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைப்பேன். அப்படி எடுத்து வைக்கும் பொழுது 4 வார பணம் செலவாயிடும். 5வது வார பணம் அப்படியே சேவிங்ஸாக மாறும். நான் வந்து ஒரு வாரத்துக்கு நம்ம வீட்டுக்கு எவ்வளோ செலவு பண்ணுவேன்னா 700 ரூபாய் செலவு பண்ணுவேன். அதில் வந்து காய்கறி வாங்குவேன், பழம் வாங்குவேன், ஸ்நாக்ஸ் வாங்குவேன், இதெல்லாம் நான் வாங்குவேன். அது மாதிரி வாங்கும் பொழுது கிடைக்கிற சேஞ்சஸ் தான் உண்டியலில் போடுறது. இது மாதிரி வாங்கும் பொழுது நான் ஒரு வாரத்துக்கு 700 ரூபான்னா 4 வாரத்துக்கு எவ்வளோ வரும்? 2800 ரூபா. நான் 2800 ரூபாய் எடுத்து வைக்க மாட்டேன், 3500 ரூபாய் எடுத்து வைப்பேன். ஏன்னா 5 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைக்கும் பொழுது 4 வாரத்துக்கான பணம் செலவாயிடும், 5வது வார பணம் அப்படியே சேவிங்ஸாக மாறும். ஜனவரியில் நான் 5 வார பணம் எடுத்து வச்சதுனால 4 வார பணம் செலவாயிடுச்சு, 5வது வார பணம் சேவிங்ஸாக அப்படியே வந்து எடுத்து வச்சுட்டேன் 700 ரூபா. பிப்ரவரியிலும் அதே மாதிரி தான் 4 வாரம் இருந்துச்சு. 5 வாரத்துக்கான பணம் எடுத்து வச்சேன். 4 வார பணம் செலவாயிடுச்சு. 5வது வார பணம் 700 ரூபா அப்படியே சேவிங்ஸாக மாறிச்சு. மார்ச்சில் 5 வாரம், 5 வாரம்னா 5 வாரத்துக்கான பணம் எடுத்து வச்சேன்னா நான் 5 வார பணமும் செலவு பண்ணுறோம். 6 வாரமாக எடுத்து வைக்கிறது இல்லை. ஏன்னா வந்து அதெல்லாம் ரொம்ப அதிகமாக போகும் பணம். நம்ம வீட்டில் கம்மி சேலரின்றதுனால நான் என்ன பண்ணுவேன்னா 5 வாரம் இருந்துச்சுன்னா 5 வார பணமும் செலவு பண்ணிட்டு அந்த மாதம் எதுவுமே எடுத்து வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நான் விட்டுருவேன். அதே மாதிரி ஏப்ரல் மந்த்தும் 4 வார பணம் செலவாயிடுச்சு, 5வது வார பணம் சேவிங்ஸு. மே மந்த்தும் நான் வந்து 4 வார பணம் செலவு பண்ணிட்டேன், 5வது வார பணம் சேவிங்ஸு. ஜூன் மந்த்து 5 வார பணமும் செலவாயிடுச்சு, 5 வாரம் இருந்ததுனால ஜூன் மந்தில். ஜூலை மந்தில் 4 வாரம் இருந்துச்சு, 5 வார பணம் எடுத்து வச்சதுனால 4 வார பணம் செலவாயிடுச்சு, 5வது வார பணம் சேவிங்ஸு. ஆகஸ்ட்டில் வந்து எந்த சேவிங்ஸும் கிடையாது. செப்டம்பரில் 4 வாரம்ன்றதுனால 5வது வார பணம் சேவிங்ஸு. அக்டோபர்லேயும் 5 வாரம் இருக்கா, அதனால் வந்து என்னால் சேவ் பண்ண முடியாது. ஆக மொத்தம் ஜனவரியிலேருந்து அக்டோபர் மந்த்து வரையும் நான் எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கேன்னா 4200 ரூபாய் சேவ் பண்ணியிருக்கேன். 4 வாரம் இருந்தாலும் 5 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைக்கும் பொழுது 4 வார பணம் செலவாயிடும், 5வது வார பணம் சேவிங்ஸாக இருக்கும். இந்த 10 மாதத்தில் நான் இந்த ஒரு வார பணம் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சதுனால என்னால் வந்து 4200 ரூபாய் இந்த 10 மாதத்தில் வார செலவில் மட்டும் சேவ் பண்ண முடிஞ்சுது. அந்த பணம் தான் இது கவரில் போட்டு வச்சுருந்தேன். நான் இந்த பணம் ஃபுல்லாக வந்து வாரம் ஒரு வார பணம் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சதுனால சேவ் பண்ண பணம் அதே 4200 ரூபாய் இருக்கும். 1
हाँ, मतलब
2
ऐसे में
3
आपकी गाड़ी लेना एक्चुअली
4 4200 ரூபா நான் இது மாதிரி ஒரு வார பணம் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சதுனால சேவ் பண்ண முடிஞ்சது. இந்த 10 மாதத்துலேயே இது மாதிரி என்னால் 4200 ரூபாய் சேர்க்க முடிஞ்சுது. அதோட இந்த உண்டியல் பணத்தையும் நம்ம சேர்க்கும் பொழுது எப்படியோ 8000 ரூபாய் கிட்ட நம்ம வார செலவுலேயே சேவ் பண்ண முடியும். இந்த 2 சேவிங்ஸும் தான் நான் என் ரியல் லைஃப்பில் வார செலவுகளில் சேவ் பண்ணுற சேவிங்ஸு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களாலையும் அதிக பணம் சேவ் பண்ண முடியும். என் சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்கும் நம்மளுடைய வீடியோ போய் ரீச் ஆகி நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends.